Welcome to Jeni Crime Cuts. பிப்ரவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூபி கான்பூர் பக்கத்துல இயற்கை அழகு நிறைஞ்ச ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தோட கடைசியில ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்க பக்கத்து பக்கத்து வீட்டுல வாழ்ந்துட்டு வராங்க. இந்த ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்களும் உறவு முறையில அண்ணன் தம்பின்னு சொல்லப்படுது. அண்ணனுக்கு பதினாறு வயசுல ஒரு பொண்ணும் தம்பிக்கு பதினாலு வயசுல ஒரு பொண்ணும் இருக்காங்க. ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த இந்த ரெண்டு தம்பதியும் அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு செங்கல் சூளையில வேலை பாக்குறாங்க. சோ டெய்லி வேலைக்கு போய் கிடைக்கிற வருமானத்தை வச்சு ஆடம்பரமா செலவு பண்ணாம சம்பாதிக்கிற பணத்துக்குள்ளேயே செலவு பண்ணி கொஞ்சம் பணத்தை மிச்சம் பிடிச்சு வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் இவங்களோட கொஞ்ச நஞ்ச சந்தோஷத்தையும் வேறறுத்து போடுற மாதிரி ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு. சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி பதினாறு மற்றும் பதினாலு வயசு மதிக்கத்தக்க அந்த ரெண்டு சிறுமிகளும் நைட்டு ஒன்பது மணிக்கு அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட கிராமத்து கோவில்ல நடக்கிற ஜன்மாஷ்டமி அப்படிங்கிற நிகழ்ச்சியை பார்த்துட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிறுமிகளை பத்தி சொல்லணும்னா இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா இருந்தாலும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் பழகிருக்காங்க. ஸோ எங்க போனாலும் ஒன்னா தான் வெளியில போவாங்க. இப்போ கோவிலுக்கு போறதுக்காக அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்கின ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில கிளம்புறாங்க. ஆனா அந்த டைம்ல அந்த சிறுமிகளோட பேரண்ட்ஸ்க்கு இதுதான் தன்னோட பொண்ணுங்களை உயிரோட பாக்குற கடைசி நாள்னு தெரிஞ்சிருக்காது. கோவிலுக்கு போறதா சொல்லிட்டு போன அந்த ரெண்டு சிறுமிகளும் எங்க போனாங்க, அவங்களுக்கு என்ன நடந்தது? ஒட்டுமொத்த யூபிஐயே கதிகலங்க வைக்கிற மாதிரி தன்னோட பொண்ணுக்காக சிறுமியோட அப்பா எதை தியாகம் பண்ணுனாங்க அப்படிங்கிற ரொம்பவே ஷாக்கிங்கான திகில் சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. சரியா நைட்டு ஒன்பது மணிக்கு கோவிலுக்கு போறதா சொல்லிட்டு போன அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் கடைசி வரை வீட்டுக்கு வராதனால ரொம்பவே பதறி போன சிறுமிகளோட பேரண்ட்ஸ் தன்னோட பொண்ணுங்களை கோவிலுக்கு போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இப்படி தேடிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணுங்க கோவிலுக்கு வரலன்னு தெரிஞ்சுக்கிட்ட பேரண்ட்ஸ் இந்த டைம்ல தனியா எங்க போயிருப்பாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே அந்த கிராமத்துல இருக்கிற எல்லா இடத்துலயும் சல்லடை போட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிலைமையில அதிகாலை நேரத்துல ஒரு லேடி இயற்கை உபாதை கழிக்கிறதுக்காக தன்னோட வீட்டுல இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்கிற ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போயிருக்காங்க. அந்த டைம்ல அவங்க பார்த்த அந்த காட்சி அவங்களோட ஈர கொலைய நடுங்க வச்சிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட இடத்துல இருந்த ஒரு மரத்துல ரெண்டு சிறுமிகள் தூக்குல தொங்குன நிலைமையில இறந்து கிடந்திருக்காங்க.
அத பார்த்து பயங்கரமா அலற ஆரம்பிச்ச அந்த லேடி வேகமா ஓடி போய் சிறுமிகளோட பேரண்ட்ஸ் கிட்ட நடந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்றாங்க. சரியா அதிகாலை அஞ்சு மணிக்கு அந்த இடத்துக்கு வந்த பேரண்ட்ஸ் தன்னோட ரெண்டு பொண்ணுங்களும் ஒரே ஷால்ல தூக்கு மாட்டி இறந்து கிடந்ததை பார்த்து கதறி துடிச்சிருக்காங்க. இப்போ இந்த விஷயம் காட்டு தீ மாதிரி அந்த ஏரியா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சதும் அந்த இடத்துல நின்னுட்டு இருந்த ஒரு பொண்ணு சிறுமிகளோட பேரண்ட்ஸ் கிட்ட இந்த மரணம் சம்பந்தமா ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்றாங்க. சம்பவத்துக்குள்ள போனா அந்த கிராமத்தோட கடைசி வீட்டுல இருக்கிற சிறுமிகள் ரெண்டு பேரும் எந்த ஒரு கவலையும் இல்லாம சந்தோஷமா தான் வாழ்ந்திருக்காங்க. சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி சிறுமிகளோட பேரண்ட்ஸ்க்கு சம்பள நாள் அப்படிங்கறனால செங்கல் சூளைக்கு போய் சம்பளத்தை வாங்கிட்டு அந்த ரெண்டு தம்பதியும் தன்னோட பொண்ணுங்களை மட்டும் வீட்டுல தனியா விட்டுட்டு சந்தைக்கு போயிருக்காங்க. இதுக்கு இடைப்பட்ட டைம்ல அந்த சிறுமியோட வீட்டுக்குள்ள ராஜு, சஞ்சய் அப்படிங்கிற ரெண்டு பசங்க நுழைஞ்சிருக்காங்க. இந்த ரெண்டு பசங்களும் செங்கல் சூளையில கான்ட்ராக்டரா இருக்கிற ராம் அப்படிங்கிற நபரோட நெருங்கிய ரிலேஷன் தான். இந்த ராமுக்கு கீழே தான் சிறுமிகளோட பேரண்ட்ஸ் வேலை பாக்குறாங்க. குறிப்பா பதினெட்டு வயசான ராஜு கான்ட்ராக்டர் ராமோட சொந்த பையன். அதே மாதிரி பத்தொன்பது வயசான சஞ்சய் கான்ட்ராக்டருக்கு மருமகன் முறை. இந்த ரெண்டு பேரோட வீடும் அந்த சிறுமிகளோட வீட்டுல இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்க்கு முன்னாடி தான் இருந்திருக்கு. அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் அவங்களோட வீட்டுக்கு போகணும் அப்படின்னா அந்த பசங்களோட வீட்டை கடந்து தான் போகணும். சோ அந்த டைம்ல அந்த ரெண்டு பசங்களுக்கும் அந்த சிறுமிகள் மேல ஒரு கண்ணு இருந்திருக்கு. சோ சமயம் கிடைக்கும் போது கண்டிப்பா ஒரு நாள் அவங்கள அடைஞ்சே ஆகணும்னு நினைச்சிருக்காங்க. இப்போ அதுக்கேத்த மாதிரி சம்பவம் அன்னைக்கு சிறுமிகளோட பேரண்ட்ஸ் சந்தைக்கு போனதை தெரிஞ்சு வச்சுக்கிட்ட அவனுங்க அந்த பொண்ணுங்களோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சி ஒரு சின்ன வேலை இருக்குது, அதனால நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட செங்கல் சூளைக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கானுங்க. மனசுல கள்ளம் கபடம் இல்லாத அந்த ரெண்டு பொண்ணுங்களும் இனிமே தனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம அந்த பசங்களை நம்பி பின்னாடியே போயிருக்காங்க. இப்போ ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத ஒரு காட்டு பகுதி கிட்ட போனதும் ராஜு மற்றும் சஞ்சய் இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சிறுமிகள் கிட்ட அத்துமீற ட்ரை பண்ணிருக்கானுங்க. இந்த டைம்ல தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக போராடின அந்த சிறுமிகளை அடிச்சு கட்டாயப்படுத்தி அவனுங்களோட ஆசை தீர்ற வர ரேப் பண்ணிருக்கானுங்க. மேற்கொண்டு அந்த ரெண்டு பசங்களும் அந்த சிறுமிகளை ரேப் பண்ணினதை செல்போன்ல வீடியோவா ரெக்கார்ட் பண்ணி இங்க நடந்த இந்த விஷயத்த வெளியில யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, அதையும் மீறி இந்த விஷயத்த வெளியில யார்கிட்டயாவது சொன்னீங்கன்னா உங்களோட இந்த அலங்கோலமான வீடியோவை என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் இந்த ஊர்ல இருக்கிற எல்லா பசங்க கிட்டையும் காட்டி உங்களை அசிங்கப்படுத்திடுவேன்னு மிரட்டி இருக்கானுங்க. அதுக்கப்புறமா அந்த சிறுமிகளை பார்த்து இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க ரெண்டு பேரும் எங்களோட அடிமை, சோ நாங்க எப்ப கூப்பிட்டாலும் நீங்க ரெண்டு பேரும் வந்து எங்களை சந்தோஷப்படுத்தணும்னு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம சொல்லியிருக்கானுங்க. இப்போ தனக்கு நடந்த இந்த கொடுமைய பத்தி வெளியில யார்கிட்டயும் சொல்ல முடியாம அந்த சிறுமிகள் மனசுக்குள்ளேயே அழுதுருக்காங்க. ஆனா பதினாலு வயசான அந்த சிறுமி மட்டும் தனக்கும் தன்னோட தங்கச்சிக்கும் நடந்த எல்லா கொடுமையையும் தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டான ஒரு பொண்ணு கிட்ட ஷேர் பண்ணிருக்காங்க.
இப்போ அந்த சிறுமிகள் ரேப் பண்ணப்பட்ட அதே நாள்ல சந்தைக்கு போயிட்டு ஈவினிங் வீட்டுக்கு வந்த தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட தனக்கு நடந்த கொடுமையை பத்தி எதுவும் சொல்லாம கோவிலுக்கு போறதா போய் சொல்லிட்டு நைட்டு ஒன்பது மணிக்கு அந்த சிறுமிகள் வீட்டை விட்டு வெளியில போனப்பதான் இந்த தற்கொலை இன்சிடென்ட் நடந்திருக்கு. இறுதியா அந்த பதினாறு வயசு சிறுமியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, ராஜுவும் சஞ்சயும் சேர்ந்து அந்த ரெண்டு பேரையும் கட்டாயப்படுத்தி ரேப் பண்ணினது மட்டும் இல்லாம வீடியோவை காட்டி மிரட்டினாலதான் அவமானம் தாங்க முடியாம தூக்கு போட்டு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி முடிக்கிறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட பசங்களோட பேரண்ட்ஸ், எங்க பசங்க பண்ணுனது தப்புதான், உங்க குடும்பத்தோட இந்த இழப்பை சரி செய்ய நாங்க எவ்வளவு பணம் வேணும்னாலும் தர்றோம், ஆனா இந்த விஷயத்தை பத்தி போலீஸ் கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க சொன்ன இந்த விஷயத்த காதுல வாங்காத சிறுமியோட அப்பா ஸ்ட்ரெயிட்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் எங்க பொண்ணுங்க தற்கொலை பண்ணி இறந்து போகல, ராஜு மற்றும் சஞ்சய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் எங்க வீட்டு பொண்ணுங்களை கொலை பண்ணி தூக்குல தொங்க விட்டுருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. சிறுமிகளோட அப்பா மட்டும் இல்லாம ஊர் மக்கள் உட்பட போலீஸ் அதிகாரிகள் இவங்க எல்லாரும் இது தற்கொலையா இருக்க சாத்தியம் இல்லைன்னு நினைச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த ரெண்டு சிறுமிகளும் ஒரே ஷால்ல தான் தூக்குல தொங்கி இருக்காங்க. அதாவது ஷாலோட ஒரு முனையில ஒரு சிறுமியும் இன்னொரு முனையில இன்னொரு சிறுமியும் இறந்து கிடந்திருக்காங்க. ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா அந்த சிறுமிகளோட அட்டாப்சி ரிப்போர்ட்ல ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணி தான் இறந்து போயிருக்காங்க அப்படின்னும் அந்த சிறுமிகளோட பிரைவேட் பார்ட்ஸ் கம்ப்ளீட்டா டேமேஜ் ஆகிருக்கு. குறிப்பா அவங்களோட பிரைவேட் பார்ட்ஸ்ல ரெண்டு பேரோட சீமன் இருக்குது. இதை வச்சு பார்க்கும்போது அந்த சிறுமிகளை ரெண்டு பேர் சேர்ந்து மாத்தி மாத்தி ரேப் பண்ணிருக்காங்கன்னு குறிப்பிட்டிருக்காங்க. சோ சந்தேகத்தின் அடிப்படையில ராம் மற்றும் சஞ்சய கஸ்டடியில எடுத்த போலீஸ் அவங்களோட டிஎன்ஏ சாம்பிள அந்த ரெண்டு சிறுமிகளோட உடம்புல இருந்து கிடைச்ச டிஎன்ஏ சாம்பிள் கூட மேட்ச் பண்ணி பார்க்கும்போது இவனுங்க ரெண்டு பேரும் அந்த சிறுமிகளை ரேப் பண்ணினது உறுதியாகிருக்கு. இது மட்டும் இல்லாம அவனுங்களோட மொபைல்ல இருந்து எடுத்த அந்த சிறுமிகளோட ஆபாச வீடியோவை பார்த்த போலீஸ் அந்த ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. இப்படி போலீஸ் அந்த ரெண்டு பசங்களையும் ஜெயில அடைச்சதுக்கு அப்புறம் செங்கல் சூளை கான்ட்ராக்டரான ராம் மற்றும் அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் இப்படின்னு சில பேர் பாதிக்கப்பட்ட சிறுமியோட வீட்டுக்கு போய் மரியாதையா எங்க பசங்களுக்கு எதிரா போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்த கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கிருங்க, அப்படி இல்லைன்னா உங்க எல்லாரையும் குடும்பத்தோட எரிச்சிருவோம்னு மிரட்டியிருக்கானுங்க. இப்போ மேல் சமூகத்தை சேர்ந்த செங்கல் சூளை கான்ட்ராக்டரான ராமுக்கு வசதியும் அதிகம், ஆள் பலமும் அதிகம். இப்போ அந்த நபரே வீட்டுக்கு வந்து மிரட்டிட்டு போனனால அடுத்ததா என்ன பண்றதுன்னு தெரியாத சிறுமியோட பேரண்ட்ஸ் கடைசியா எது நடந்தாலும் பாத்துக்கலாம்னு நினைச்சு ராம் வீட்டுக்கு வந்து மிரட்டிட்டு போன விஷயத்த போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த விஷயம் போலீஸ் காதுக்கு போனதை தெரிஞ்சுக்கிட்ட ராம் மறுபடியும் அந்த சிறுமிகளோட வீட்டுக்கு வந்து, நீங்க மட்டும் எங்க பசங்களுக்கு எதிரா கோர்ட்ல ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா உங்க ரெண்டு பேரோட மனைவியையும் நாங்க ரேப் பண்ணி அசிங்கப்படுத்திடுவோம்னு மிரட்டியிருக்காங்க. இப்படி தொடர்ந்து மிரட்டிட்டே இருந்ததுனால அந்த சிறுமிகளோட பேரண்ட்ஸ் நில குலைஞ்சு போய் சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லாம தவிச்சிருக்காங்க.
சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ஒன்னாம் தேதி பதினாறு வயசான அந்த பொண்ணோட அப்பா என்ன திங்க் பண்றாங்கன்னா, எப்படியும் போலீஸால அரெஸ்ட் பண்ணப்பட்ட அந்த ரெண்டு பசங்களும் பணத்தை வச்சு ஜாமீன்ல வெளியில வந்துருவாங்க. அதுக்கப்புறமா அவங்க சொன்ன மாதிரியே நம்ம வீட்டுல இருக்கிற பெண்களை அசிங்கப்படுத்திடுவாங்க. கடைசி வர இறந்து போன தன்னோட ரெண்டு பொண்ணுங்களுக்கும் நியாயம் கிடைக்காமலேயே போயிரும். தான் பொண்ணுங்களோட மரணம் பத்தின இந்த news சோசியல் மீடியால வைரலானா மட்டும்தான் அந்த மரணத்துக்கு நீதி கிடைக்கும்னு நினைச்சிருக்காரு. சோ இந்த நியூஸ viral ஆக்கணும் அப்படின்னா ஒரு உயிரை பலி கொடுக்கணும். அந்த உயிர் தன்னோட உயிரா இருக்கட்டும்னு நினைச்சு தன்னோட பொண்ணுங்க இறந்து போன அதே மரத்திலேயே தூக்கு போட்டு இறந்து போயிருக்காரு. இந்த மரணத்துக்கு அப்புறம் தான் இந்த news சோசியல் மீடியா மூலமா யூபி ஃபுல்லா viral ஆகிருக்கு. குறிப்பா யூபியில இருக்கிற மக்கள், பெரிய பெரிய அதிகாரிகள் உட்பட யூபி சிஎம் வர இந்த நியூஸ பத்தி பேசியிருக்காங்க. சோ மேலிடத்துல இருந்து இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட எல்லாரையும் அரெஸ்ட் பண்ண சொல்லி போலீஸ்க்கு பிரஷர் கொடுத்ததுனால சிறுமிகளோட பேரண்ட்ஸை மிரட்டின பையனோட அப்பா உட்பட அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் இப்படின்னு மொத்தம் ஆறு பேரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. தொடர்ந்து இந்த கேஸோட விசாரணை கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. இந்த சின்ன வயசுலயே தன்னோட காம இச்சைக்காக அக்கா தங்கச்சி இப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் கொடூரமா சீரழிச்ச அந்த பசங்களோட செயலை பத்தியும் அந்த பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசின அவங்களோட பேரண்ட்ஸோட செயலை பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.